புள்ளிகளும் தேனி 2 வெற்றி புள்ளிகளும். Favour of Sattur. Third raid for Theni.
திரும்பி போனேன்.
அண்ணே கையில வச்சாருங்கண்ணே. ஆட்டக்கான கவனத்திற்கு கடைசி ஒரே நிமிடம் ஃபார் பி கிரவுண்ட். சாத்தூர் 5 வெற்றி புள்ளிகளும் தேனி 3 வெற்றி புள்ளிகளும். சாத்தூர் 5 வெற்றி புள்ளிகளும் தேனி 3 வெற்றி புள்ளிகளும். Third raid for Sattur. Sattur 5 வெற்றி புள்ளிகளும் தேனி 3 வெற்றி புள்ளிகளும். Favour of Sattur. அண்ணே கையில வச்சாருங்கண்ணே.
குலமங்கலம் third raid. Kulamangalam third raid.
கூட போகிறேன். தொல்லியாடு வண்டி எஸ்கேப் மட்டும்.
அண்ணே பி கிரவுண்ட்ல மேட்ச் முடிஞ்சுனே. சாத்தூர் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகிறது. தேனி கமிட்டியினரும்
நிலக்கோட்டை ரெடியா இருங்கண்ணே.
அண்ணே கருப்பன் பாய்ஸ் வந்துட்டாங்கண்ணே. சார் மேட்ச் ஸ்டார்ட் பண்ணுங்க சார்.
எப்படி விளையும் இப்ப காமிக்கிறேன்.
அண்ணே அடுத்த ரவுண்ட் பி கிரவுண்ட்ல Muthalamman sports club Bommanayakkanpatti home squad Karthik நினைவாக டீம் மாணிக்கம்பட்டி ரெடியா இருக்கணே.
ஒரு வெற்றி.
Toss in by Kalakkapatti choice court.
Nadumalaikulam third raid, 2 water raid third raid. ஆட்டத்தின் கடைசி 5 நிமிடம். ஏ கிரவுண்டில் ஆட்டக்காரர் கவனத்திற்கு கடைசி 5 நிமிடம். ஆட்டக்காரர் கவனத்திற்கு கடைசி 5 நிமிடம். தேர்ட் ரைடு நடுமுதலைகுளம்.
அண்ணே கையில வச்சாருங்கண்ணே.
இந்த ஆட்டம் முடிந்த மறு நிமிடமே கோணப்பட்டி நிலக்கோட்டை ரெடியா இருங்கண்ணே. ஏ கிரவுண்டு.
குலமங்கலம் 3 வெற்றி புள்ளிகள். அதனை எதிர்த்து விளையாடும் நடுமுதலைகுளம் 1 வெற்றி புள்ளிகள். ஃபேவர் ஆஃப் குலமங்கலம்.
கரட்டுப்பட்டி 2 வெற்றி புள்ளிகளும் அம்பலத்தடி 1 வெற்றி புள்ளிகளும். Favour of Karattupatti.
ஆட்டத்தின் கடைசி 4 நிமிடம். ஏ கிரவுண்டில் ஆட்டக்காரர் கவனத்திற்கு கடைசி 4 நிமிடம். குலமங்கலம் 3 வெற்றி புள்ளிகள், நடுமுதலைகுளம் 1 வெற்றி புள்ளிகள். குலமங்கலம் தேர்ட் ரைட் போட்டு தேர்ட் ரைட்.
Third raid for Ambalathadi.
குலமங்கலத்துக்கு third right.
கையில வச்சாருங்களே. கரட்டுப்பட்டி 3 வெற்றி புள்ளிகளும் அம்பலத்தடி 1 வெற்றி புள்ளிகளும்.
குலமங்கலம்
என்னடா ஸ்டெப்பு?
ஏ கிரவுண்டில் ஆட்டக்காரர் கவனத்துக்கு கடைசி 3 நிமிடம். ஆட்டக்காரர் கவனத்துக்கு கடைசி 3 நிமிடம். குலமங்கலம் 3 வெற்றி புள்ளிகள், நடுமுதலைகுளம் 2 வெற்றி புள்ளிகள். 1 புள்ளி முன்னிலையில் குலமங்கலம்.
கரட்டுப்பட்டி 4 வெற்றி புள்ளிகளும் அம்பலத்தடி 1 வெற்றி புள்ளிகளும். Favour of Karattupatti. அதே டீம் அடுத்த டீம் வாகனே முத்தாலம்மன் ஸ்போர்ட்ஸ் கிளப் பொம்மநாயக்கம்பட்டி. கார்த்திக் நினைவாக டீம் மாணிக்கம்பட்டி.
தேர்ட் ரைட் நடுமுதலைகுளம். நெக்ஸ்ட்
கரட்டுப்பட்டி 4 வெற்றி புள்ளிகளும் அம்பலத்தடி 3 வெற்றி புள்ளிகளும். Favour of Karattupatti. ஆட்டத்திற்காக கடைசி 3 நிமிடங்கள். B ground.
குலமங்கலம் 4 வெற்றி புள்ளிகள்,
கரட்டுப்பட்டி.
குலமங்கலம் 4 வெற்றி புள்ளிகள், நடுமுதலைகுளம் 2 வெற்றி புள்ளிகள். 2 வெற்றி புள்ளி முன்னிலையில் குலமங்கலம். ஆட்டத்தின் கடைசி 2 நிமிடம். ஏ கிரவுண்டில் ஆட்டக்காரரின் கவனத்திற்கு கடைசி 2 நிமிடம்.
400 கிலோமீட்டர் தாண்டி சென்னையில இருந்து வந்தாங்கண்ணே, அவங்களுக்கே கொடுக்கல. ஃபர்ஸ்ட் பேர்ல யாருக்கும் கொடுக்கல.
ஆட்டம் முடிய போதுனே. கோணப்பட்டி நிலக்கோட்டை ரெடியா இருங்கண்ணே. இந்த ஆட்டம் முடிந்த மறு நிமிடமே உள்ள வந்துருங்கண்ணே.
அண்ணா, பி கிரவுண்ட்ல பொம்மநாயக்கம்பட்டி டி மாணிக்கம்பட்டி ரெடியா இருங்களே.
குலமங்கலம் 4 வெற்றி புள்ளிகள், நடுமுதலைகுளம் 2 வெற்றி புள்ளிகள்.
கரட்டப்பட்டி 5 வெற்றி புள்ளிகளும் அம்பலத்தடி 3 வெற்றி புள்ளிகளும். ஆட்டக்கார கவனத்திற்கு கடைசி 2 நிமிடங்கள்.
குலமங்கலம் third raid, two or raid, third raid. குலமங்கலத்துக்கு third right. குலமங்கலம் 4 வெற்றி புள்ளி. ஆட்டக்கார கவனத்திற்கு கடைசி ஒரே நிமிடம். ஏ கிரவுண்டில் கடைசி ஒரே நிமிடம். குலமங்கலம் 4 வெற்றி புள்ளிகள், நடுமுதலைகுளம் 2 வெற்றி புள்ளிகள். அண்ணே கையில வச்சுக்கோங்கண்ணே. நடுமுதலைகுளம் கையில வச்சுக்கோங்கண்ணே.
கரட்டப்பட்டி 6 வெற்றி புள்ளிகளும் அம்பலத்தடி 3 வெற்றி புள்ளிகளும். ஃபேவர் ஆஃப் கரட்டப்பட்டி.
வீரர்களுக்கு ஒரு அன்பான வேண்டுகோள், வீரர்களை கையிலே வைத்துக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
முடிய முத்தாளம்மன் ஸ்போர்ட்ஸ். கடைசி ஒரே நிமிடம் சார்.
குலமங்கலம் 4 வெற்றி புள்ளிகள், அதனை எதிர்த்தாடும் முதலைக்குளம் 3 வெற்றி புள்ளிகள். ஒரு புள்ளி முன்னிலையில் குலமங்கலம்.
கரட்டப்பட்டி 9
அழைக்கப்படுகிறது. அவர்கள் மைதானத்தில் வருமாறு உங்களை அன்போடு அழைக்கின்றோம். மாபெரும் இரண்டாம் ஆண்டுக்கான கபடி திருவிழாவில் ஆறாவது பரிசு 2000 ரூபாய்
அண்ணே, பி கிரவுண்ட்ல மேட்ச் முடிஞ்சுனே. கரட்டப்பட்டி ஜெயிச்சதாக அறிவிக்கப்படுகிறது.
வழங்கிய MKM hotel Palamedu எங்களுக்கு வருடம் தவறாமல் பரிசுகளை
தம்பி கமிட்டி மாட்டவுனே.
தற்சமயம் நடைபெற்ற ஆட்டத்தில் குலமங்கலம் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகிறது.
வருடம் தவறாமல் எங்களுக்கு வழங்கி வரும் MKM hotel அவர்களுக்கு மனமார்ந்த நன்றி.